வணக்கம் நண்பா, நீங்கள் காக்கியோட காதலனாக இருக்கீங்களா? உங்களோட கனவு வேலை காக்கியாக இருக்குதா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கானது தாங்க. ஜூனியர் ரிப்போர்ட்டர்னு நம்ம தமிழ்நாடு காவல்துறையிலேருந்து ஒரு வேலையை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வேலைக்கு தகுதி பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சிருந்தா போதும், யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி ஒரு சூப்பரான வேலைக்கு உங்களை நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த வேலைக்கான கடைசி தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்களோட ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும், வேறு எதுவும் வேண்டாங்க. ஆனால் உங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் தராங்க. உண்மையுமே சூப்பரான வேலை. நீங்கள் நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் எஸ்ஐயாக ஜாயின் பண்ணும்போது என்ன சேலரி கிடைக்குமோ அதே சேலரி கொடுக்குறாங்க. சரி, என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா போலீஸ்லேயே போலீஸ் ஷார்ட் ஹேண்ட் பியூரியோ அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெரிய விவிஐபி வரும்போதோ, கட்சி கூட்டங்கள் நடக்கும்போதோ, இல்லை ஒரு கிரிமினல் கேஸ் நடக்கும்போதோ அது சார்ந்த ரிப்போர்ட்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணி மேலதிகாரிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தகவல் தொடர்பு துறை மாதிரின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபீல்ட்லேருந்து வேலை வந்திருக்கு. வேலை வேறு லெவலுங்க. இதுக்கு எக்ஸாம் கிடையாது, ஃபீஸ் கிடையாது, ஒரே ஒரு ஸ்கில் டெஸ்ட் மட்டும்தாங்க. அது என்னென்ன, அதை எப்படி கிளியர் பண்ணணும், எப்படி கிளியர் பண்ணால் அந்த முப்பத்தாறாயிரம் ரூபா சேலரியை நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறது மொத்த டீட்டெயிலும் இந்த வீடியோவில் ஏ டு இசட் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து முடித்தோடனே ஒரு சல்யூட் போடுங்க நம்மளோட கமெண்டில், நீங்கள் இந்த வேலைக்கு தயாராக இருந்தால். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நாம் இப்போ அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வந்துட்டோம். இதில் நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா யார் வெளியிட்டிருக்காங்கன்னா sbcid, அதாவது தமிழ்நாடு போலீஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டுங்க. இதுக்கு நீங்கள் காக்கி யூனிஃபார்மை போடணுன்னே அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு காக்கி யூனிஃபார்ம் போட்டால் என்னென்ன பவர் இருக்கோ அத்தனை பவர் இந்த வேலையில் கொடுக்குறாங்கங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சேலரி, உங்களோட சேலரி முப்பத்தாறாயிரத்தி இரநூறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நான் சொல்கிறது பேசிக் மட்டும்தாங்க. ஸோ உங்களோட ஸ்டார்டிங் ஃபஸ்ட் மந்த் சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து நாற்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் இருக்குதுங்க. ஒன்று இந்த வேலைக்கான காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இந்த ஜூனியர் ரிப்போர்ட்டர்னு சொல்கிற வேலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பத்தி நாலு வேக்கண்ட் எடுக்கிறாங்க. அந்த ஐம்பத்தி நாலில் பியூராக முப்பது பர்சன்டேஜ் வந்து லேடிஸுக்கு கொடுக்குறாங்க. உண்மைக்குமே ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமான விஷயமா, நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்டாக இருக்கீங்க, டுவெல்த்து வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கான இருபது பர்சன்டேஜ் வேலை தாராளமாக இருக்குங்க. யாரெல்லாம் தமிழ் மீடியத்தில் படித்து கெத்தாக இருக்கீங்களோ உங்களோட கமெண்டில் நீங்கள் தமிழ் மீடியம்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கான வேலை தயாராக இருக்குங்க. ஓட வேண்டாம், குதிக்க வேண்டாம், தாவ வேண்டாம், கஷ்டமான எக்ஸாமை நீங்கள் எழுத வேண்டாம். ஆனால் உங்களுக்கான நாற்பத்தஞ்சாயிரரூவா வேலை ரெடியாக இருக்குது. என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலை மொத்தத்தில் ஷார்ட் ஹேண்டு முடித்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வேலை எல்லாமே ஃபீல்டு ஒர்க்காக தான் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட்லேயோ உங்களுக்கு சிட்டிலேயோ தமிழ்நாட்டில் எந்த இடத்துல உங்களை ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அங்கே உள்ள பப்ளிக் மீட்டிங், கான்ஃபரன்சஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட மீட்டிங்ஸை வந்து கேதர் பண்ணி அவங்களோட மீட்டிங்ஸில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸை கன்வெர்ட் பண்ணி உங்களோட ஹையர் அஃபீஷியலுக்கு தகவல் கொடுக்குறது மட்டும்தாங்க ரொம்ப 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 சிம்பிளான வேலை. அதே நேரத்தில் ரொம்ப வந்து டிமாண்ட் உள்ள வேலை. டிமாண்ட் உள்ள இந்த வேலையை ஏன் எக்ஸாம் வச்சு எடுக்கலன்னு இன்னும் தெரியலை. இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்ட்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நம்மளுக்கு வந்து ஓவராலாக ஐம்பத்தி நாலு வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஐம்பத்தி நாலு வேக்கண்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் இருபது பர்சன்டேஜ், அதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான வேலை ரொம்ப தயாராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லேடிஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் கன்ஃபார்மாக இருக்குது. ஐம்பதில் ஐம்பத்தி நாலு வேக்கண்டில் முப்பது பர்சன்டேஜ் உங்களுக்கானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஒரு ரிசர்வேஷனுக்கான அஃபிஷியல் ஜிஓ கொடுத்துருக்குறாங்க. இது நான் வீடியோவோட எண்டில் உங்களுக்கு காட்டுறேன், தமிழக அரசாணையை காட்டுறேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் சொல்கிறதுல டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாள் கொஞ்சம் இருக்குது, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதில் என்ன ப்ரோ செலெக்ஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா skill test and interview. Skill டெஸ்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஷார்ட் ஹேண்ட் ஸ்பீடை ஸ்கில் டெஸ்ட் பண்ணுவாங்க. அண்டு உங்களுக்கு டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஆடட் அடிஷ்னலாக நீங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒர்க் ப்ரிஃபரன்ஸோடு உங்களுக்கு இந்த வேலைக்கு வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான வேலை தாராளமாக தயாராக இருக்குங்க. அடுத்த முக்கியமான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன முடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா plus two with Tamil as one subject. கண்டிப்பாக ப்ளஸ் டூவில் நீங்கள் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக படித்தே ஆயிருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்துருக்கணும். Government technical examination English type ரைட்டிங்கில் high grade முடிச்சிருக்கிறோம் R senior grade முடிச்சிருக்கணும். இதுதான் இவங்க கேட்குற முக்கியமான குவாலிஃபிகேஷன். அதுக்கப்புறம் போதுமான அளவுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்திலே அந்த இன்டர்வியூ ஸ்கில் டெஸ்ட்டு மட்டும்தாங்க இருக்குது. ஸ்கில் டெஸ்ட்டில் பேருக்கு ஒரு ஐம்பது மார்க்கு கொஸ்டின் கேட்குறாங்க. ஐம்பதில் நீங்கள் இருபது மார்க் குவாலிஃபைங் மார்க் எடுத்தாலே போதும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கு போகணுங்கிற நோக்கத்தில் தமிழ்நாடு அரசு செஞ்சிட்ருக்கு. வீல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்கில் டெஸ்ட்டு தான் நீங்கள் மொத்தம் எண்பது மார்க் இருக்குது. அட்லீஸ்ட் அதில் தேர்ட்டி டூ மார்க், நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்லாம் எடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு வேலை ரெடிங்க. நீங்கள் தமிழ் வழி கல்வியில் படிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சர்டிஃபிகேட்டை இணைச்சே ஆகணும். இணைக்காத பட்சத்தில் அது அந்த குவாலிஃபிகேஷனுக்கு எடுத்துக்கொள்ளப்படாது. தமிழ் வழி கல்வி சான்றிதழ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா வாங்க நான் வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதை அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் ஃபார்மும் நான் இப்போ காட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி உங்களோட பேசிக் டீட்டெயில் அப்டேட் பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டிய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா to the chairman selection committee police standard, இந்த அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து அட்ரஸோட என்வலப்பில் இருக்கணும். மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. இதுதாங்க கவர்மெண்ட் நம்மளுக்கு கொடுத்த அரசாணை. அரசாணை நிலை எண் எண்பத்தி ரெண்டு படி நீங்கள் தமிழ் வழியில் படித்தவராக இருந்தால் உங்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும். எந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு கல் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு அரசின் கீழ் வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம் இயற்றப்பட்டது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது நூறில் இருபது பேர் தமிழ் வழி படித்தவங்கள மட்டும்தான் நியமிக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய தமிழ் வழி கல்வி சான்றிதழ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்கூலில் வாங்கணும். வாங்காமல் யாரும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போங்க, அங்கே வாங்குங்க. இணைப்பு ஒன்றுன்னு கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் பேர், திரு திருமதி செல்வி, உங்கள் பேர், வகுப்பு எதுலேருந்து எது மொழி, கண்டிப்பாக ஒன்றுலேருந்து பன்னெண்டு மென்ஷன் பண்ணணுங்க. சில பேர் ஒன்றுலேருந்து பத்து படிச்சிருப்பீங்க, பத்துலேருந்து பன்னெண்டு இன்னொரு ஸ்கூல் படிச்சிருந்தீங்கன்னா ரெண்டு சர்டிஃபிகேட்டாக வாங்குற மாதிரி இருக்கும். தமிழ் மொழியை பயின்று கொண்டு எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்கிறாங்க. கரெக்டாக ஆண்டை போட்டு மறுபடியும் உங்கள் பேரை போட்டுட்டு கீழே வந்து முக்கியமான விஷயம், உங்கள் ஸ்கூலோட நேம் அண்ட் சிக்னேச்சர் கண்டிப்பாக இருக்கணும். இந்த நாலு டீட்டெயிலும் தான் ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. உங்களுக்காக நான் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். கல்வி நிறுவனத்தின் அலுவலக முத்திரை கண்டிப்பாக இருக்கணும். அது போக தலைமை ஆசிரியரோட கையொப்பம் இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் தான் வேரியேஷன் ஜாஸ்தி. கண்டிப்பாக இதை கிராஸ் செக் பண்ணுவாங்க. எந்த வித ஃபால்ஸ் ரெக்கார்டையும் கொடுத்துறாங்க. இதே சேம் இது இங்கிலீஷ்லேயும் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க வேலை. ஒரு சூப்பரான வேலை. காக்கி தான் எனக்கு வேலை, என்னோடய வாழ்க்கையே காக்கி தான். மக்களுக்கு சேவை பண்ணுறது தான் என்னோடய முதன்மையான நோக்கம். நானும் இந்த நாட்டுக்காக உழைக்கணும்னு நினச்சிங்கன்னா, உங்களோட பிடிச்ச வேலை காக்கியாக இருக்குன்னா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, சிங்கம் சூர்யா மாதிரி, சாமி விக்ரம் மாதிரி நான் கெத்தாக இருக்கும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான வேலை தாங்க இதுக்கு. மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக வேலையை வாங்குங்க. இன்னும் பல அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் நல்லதொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.